முதல்வர் மக்களின் மீது நலன் கொண்டு ஆட்சி நடத்துகின்ற மாண்புமிகு தளபதி அவர்களுடைய ஆலோசனையின் பேரில் தமிழகம் முழுவதுமுள்ள அனைத்து மாவட்டங்களுக்கு சென்று மகளிர் உதவும் சங்கம் மூலமாக முஸ்லீம் மகளிர் உதவும் சங்கம், கிறிஸ்தவ மகளிர் உதவும் சங்கம் பங்களிப்பாக ஒரு பங்களிப்பு சமுதாயத்தின் பங்களிப்பு இரண்டு மடங்கு அரசுங்களுடைய பங்களிப்பு. இது தமிழகம் முழுவதும் சுமார் நாற்பதுக்கும் மேற்பட்ட சங்கங்கள் முஸ்லீம் மகளிர் உதவும் சங்கம் செயல்பட்டு வருகிறது. அந்த அடிப்படையில் இந்த ஆண்டு கூட சென்ற வாரம் சுமார் நாலு கோடியே இருபது லட்சம் ரூபாய் அரசு சார்பாக பங்களிப்பாக விடுவிக்கப்பட்டது. அதனுடைய பணிதான் இப்பொழுது தொடர்ந்து ஒவ்வொரு மாவட்டத்திலும் நடைபெற்று வருகிறது. நம்முடைய மதுரை மாவட்டத்தில் இந்த சங்கத்தின் மூலமாக இன்றைக்கு நூற்றி முப்பத்தேழு பயனாளிகளுக்கு இருபது லட்சத்தி எட்டாயிரத்தி நூற்றி எழுபது ரூபாய் மதிப்பீட்டில் இங்கே ஒரு உதவித்தொகை வழங்கப்பட்டது. தையல் எந்திரம் மற்றும் காசோலைகள் வழங்கப்பட்டது. இது நலிந்த பிரிவினர்களுக்கு வாழ்வாதாரத்துக்காக அவருடைய வாழ்வாதார பொருளாதாரம் உயர வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதே போல பல்வேறு திட்டங்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தாய் உள்ளத்தோடு செய்து வருகிறார். அந்த அடிப்படையில் இன்றைக்கு மதுரை மாவட்டத்தில் பல்வேறு நிகழ்ச்சிக்கு வருகின்ற நேரத்தில் காலையில்தான் மாவட்ட ஆட்சியர் இடத்திலே நான் கேட்டுக்கொண்டேன். உடனடியாக அவர்கள் மூன்று மணி நேரத்தில் இந்த பணியை செய்திருக்கிறார்கள். இதுதான் திராவிட மாடல் ஆட்சியினுடைய நோக்கம். மாண்புமிகு முதலமைச்சர் எண்ணத்தை இங்கே செயல்படுத்துகின்ற ஒரு ஆட்சித்தலைவர் இருந்த காரணத்தினால் மூன்று மணி நேரத்தில் பயனாளிகளை தேர்வு செய்து இந்த நிதியுதவியை வழங்கியிருக்கிறோம். மிக்க நன்றி, மகிழ்ச்சி.